வியாசர் சொல்லுகிறார், அரசன் விரும்பிய பெண்கள், அரசனோட தொடர்புடைய பெண்கள், இவர்கள் மகாபாரதத்தில் கூறப்பட்ட இந்த அறிவுரைகள், வியாசரால் சொல்லப்பட்ட அந்த அறிவுரைகள் எல்லாமே இன்றைய வாழ்க்கைக்கும் மிக மிக பயனுள்ளதாக இருப்பது மட்டும் இல்லாமல் மேனேஜிங் டைரக்டருக்கோ முதலாளிக்கோ பிடித்த உணவை உங்களுக்கும் பிடித்திருக்கிறது என்று அவர் எதிர்க்கே சொல். என்னுடைய மேனேஜிங் டைரக்டரை நான் புகழலாமா? முக்கியமாக கருதப்படுகிறது. உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறதுன்னு வச்சுங்களேன், எல்லாமே இந்த வியாசருடைய டெக்னிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா you may get. வணக்கம் நேயர்களே, தினசரி வாழ்க்கைக்கு மகாபாரதம் காட்டும் படிப்பினைகள் என்ற தலைப்பில் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது very very interesting boss management. அதாவது உங்கள் முதலாளி, சிஇஓ, ஜெனரல் மேனேஜர், இவள்கிட்ட நம்ம நல்ல பேர் வாங்குவது எப்படி, இதுதான் அந்த டாபிக். இதுக்கும் மகாபாரதத்துக்கும் என்ன தொடர்புன்னு நீங்கள் கேட்கலாம். தொடர்பு இருக்கிறது. நான் முன்னாடி சொன்னது போல் மகாபாரதத்தில் கூறப்பட்ட சம்பவங்கள் எல்லாமே இன்றைய வாழ்க்கையில் நமக்கு நடந்துகிட்ருக்கு. அந்த அளவுக்கு வியாசர் is a great சைக்காலஜிஸ்ட்னு சொன்னோம் போன எபிசோடில். அதே மாதிரி இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போவது boss மேனேஜ்மெண்ட். விராட பருவத்தில் பாண்டவ பிரவேச சர்க்கம்னு ஒன்று இருக்குது. அந்த இடத்தில் நான் சொல்ல போகிற சம்பவம் நடைபெற்றது. 12 ஆண்டுகள் பாண்டவர்கள் வந்து காட்டில் இருந்தாங்க. ஒரு வருஷம் they have to spend in disguise, அதாவது அஞ்ஞான வாசம், யாருக்கும் தெரியாமல் வாழ வேண்டும். ரொம்ப டிஃபிகல்ட் டாஸ்க் அது. எல்லா 5 பேரும் ரொம்ப அழகான பர்சனாலிட்டிஸ் வெளியில் தெரியாதபடி சீக்ரெட்டாக வாழ வேண்டும். அவங்களோட ஐடென்டிட்டியும் தெரியக்கூடாது. இது எப்படி செய்வது என்று நினச்சி கொண்டிருந்த போது தௌமியர் என்ற ஒரு ரிஷி வந்தார். தௌமியரும் பாண்டவர்களும் ரொம்ப நெருக்கம். அவர் சொன்னார், தௌமியர் சொல்கிறார், உங்கள் பேர் இல்லை உங்கள் மேலே இருக்கிற அன்பினால் நான் ஒரு சில ஆஸ்பெக்ட் சொல்கிறேன், சில அறிவுரைகள் தான் சொல்கிறேன். அந்த அறிவுரைகளை கேட்டீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ஆண்டுகள் யாருக்கும் தெரியாமல் அண்டர் டிஸ்கைஸ் கழிக்க முடியும்னு சொல்கிறார். இப்போ தான் அதை பார்க்க போகிறோம். இந்த பருவத்தில் தெளிவாக வியாசர் எப்படி எப்படிலாம் பாண்டவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் அரசன்கிட்ட, புது அரசன், புது சுச்சுவேஷன், புது என்வாயர்மெண்ட், எப்படிலாம் நீங்கள் இருக்கணுங்கிறது.
இந்த அரசன்னு சொன்ன அந்த வேர்டை எடுத்துகிட்டு அந்த இடத்துல வந்து managing director, CEO, general manager யாரை வேணால் போட்டுக்க. மகாபாரதத்தில் கூறப்பட்ட இந்த அறிவுரைகள், வியாசரால் சொல்லப்பட்ட அந்த அறிவுரைகள் எல்லாமே இன்றைய வாழ்க்கைக்கும் மிக மிக பயனுள்ளதாக இருப்பது மட்டும் இல்லாமல் அதை பின்பற்றினால் சக்ஸஸ் அப்படிங்கிற மாதிரி தான் தோன்றது. It's a proven logic மட்டும் இல்லை, it's a proven what you call literature. So இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். வியாசர் சொன்ன அறிவுரை என்ன? நம்பர் 1, அரசன் உங்களுடைய நண்பராக இருந்தாலும் அவரை சந்திக்கும் போது முன்பாகவே அனுமதி வாங்கி கொண்டு கதவை தட்டிவிட்டு தான் பிரவேசிக்க வேண்டும். இது நான் சொல்லலை, வியாசர் 5000 ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லியிருக்கிறார். அந்த அரசனுங்கிற வார்த்தையை எடுத்துகிட்டு அங்கே சிஇஓன்னு போட்டுங்க, அல்லது general manager, whatever. Managing director உங்களுக்கு நண்பராக இருந்தாலும் அந்த இடத்துல நீங்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அடிக்கடி அவரை போய் சுதந்திரமாக பார்க்கக்கூடாது, கதவை தட்டிட்டு தான் போகணும், அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் போகணும். இது என்னுடைய நண்பர் வாழ்க்கையில் நடைபெற்ற விஷயம். என் நண்பர் பல ஆண்டுகளுக்கு பிறகு அவருடைய நண்பரை சந்திக்கிறார். அவருடைய ரெண்டு பேரும் கிளாஸ்மேட்ஸ். அந்த நண்பர் வந்து இப்போது CEO of a company. அவர் சொன்னார் வந்து, என் கூட நீ ஜாயின் பண்ணிட்டேன், because you are very intelligent fellow. So இந்த நண்பரும் அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணிட்டார். சிஇஓ வந்து கிளாஸ்மேட்டுங்கிறதுனால அடிக்கடி அவரை போய் சந்திக்கிறது, ஹாய்னு சொல்கிறது, அந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருந்தபோது ஒரு நாள் அந்த சிஇஓ கூப்பிட்டு என்ன சொன்னார்னா, இது பாரு, ஃப்ரெண்ட்ஷிப் வேறு, ப்ரொஃபஷன் வேறு. So you have to maintain the dignity. So வரதுமா appointment வாங்கிட்டு வாங்க, கதவை தட்டிட்டு உள்ளே வாங்க அப்படின்னார். ஆகவே வியாசர் சொன்ன ஃபஸ்ட் ஆஸ்பெக்ட் என்னென்னா, அரசன் எந்த அளவு நண்பராக இருந்தாலும் அவரை சந்திப்பதற்கு முன்பாக அவர் அனுமதி வாங்கி கொண்டு உள்ளே போகணும். அது மட்டும் இல்லை, வியாசர்னு சொல்கிறாருங்க, அவர் உட்காரு என்று சொன்ன பிறகு தான் உட்காரணுமா. இது வந்து வியாசர் சொன்ன ஃபஸ்ட் பாயிண்ட். உங்களை பாஸிடம் நல்ல பேர் வாங்குவதற்கு இது first aspect. Let's go to the second aspect. ரெண்டாவது ஆஸ்பெக்ட், அரசனுக்கு அறிவுரை சொல்ல வேண்டாம், நீங்கள் கேட்டால் ஒழிய. அரசன் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க, இதை பற்றி என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம சொல்லலாம். அவர் கேட்காத போது அறிவுரை சொல்ல வேண்டாம் என்று வியாசர் சொல்லுகிறார் மகாபாரதத்தில். இந்த அரசன் எடுத்துகிட்டு இப்போது மேனேஜிங் டைரக்டர்னு போடுங்க. மேனேஜிங் டைரக்டரோ அல்லது சிஇஓ வாட்டவர், அவர் கேட்காத போது அவர்கிட்ட நீங்கள் ஒரு அறிவுரை சொன்னீங்கன்னா உங்களையே திருப்பி அடிக்கும். அது இதுக்கு நான் ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்கிறேன். உண்மையாகவே நடைபெற்றது. ஒரு ஆர்கனைசேஷன், அந்த ஆர்கனைசேஷனில் managing director is very nice man. அவருக்கு ஒரு பெரிய ஃபார்ம் இருந்ததுங்க, பெரிய வெஜிடபிள் ஃபார்ம்ஸ். அந்த ஃபார்மை முழுக்க வந்து எம்டியோட செக்ரட்டரி தான் பார்த்துட்டு இருந்தார் ஃபுல்லாகவே, is under his control.
எம்டிக்கு தெரியாமல் அந்த இடத்துல பல கரிகாய்கள் எல்லாம், காய்கறிகள், பல விஷயங்கள்லாம் செக்ரட்டரி எடுத்துகிட்டு போகிறார் அப்படிங்கிற ரூமர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த ஆஃபீஸ் முழுக்க ஸ்ப்ரெட் ஆகிடுது. ஸோ என் நண்பர் வந்து பொறுக்க முடியல. அவர் என்ன சொன்னார்னா, என்கிட்ட ஃபோனில், என்னோடய மேனேஜிங் டைரக்டர் ரொம்ப நல்ல மனிதர், அவரை போய் அவரோட செக்ரட்டரியை ஏமாத்துறாருப்பா, நான் எப்படியும் எம்டிகிட்ட போய் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், அவசரப்படாதீங்க, மகாபாரதத்துடைய அறிவுரைப்படி உங்கள் எம்டி கேட்டாலொழிய நீங்கள் தேவையில்லாமல் யாரை பற்றியும் சொல்லக்கூடாது, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோமே. இல்லை இல்லை, என்னால் தாங்க முடியல, ஏன்னா is a very nice man, I should tell him, ஏன்னா அவர் தெரியணும்ல, அவர் தெரியாமல் பாவம் இருக்குது, பாவம் செக்ரட்டரி இத்தனவோ ஏமாத்துறது அவருக்கு தெரியாதில்லை அப்படின்னார். ஸோ மறுநாள் அந்த நண்பர் எம்டி ரூமுக்கு போன அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போனார். கதவை தட்டிட்டு போனார். உட்காரணும்னு உட்காண்டார். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டார் எம்டி. சார் சொல்கிறேன் தப்பாக நினைக்காதீங்க, உங்கள் ஃபார்ம்லேருந்து டெய்லி பல விஷயங்கள்லாம் திருடு போகின்றன, அதுக்கு உங்கள் செக்ரட்டரியே காரணம்னு எல்லாம் பேசிக்கிறாங்க, எங்களுக்கு மனசே சரியில்லை, ஏன்னா you are such a great lovable managing director, உங்களுக்கு அந்த மாதிரி இருந்தால் நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா அப்படின்னு. எம்டி என்ன சொன்னார்? வியாசருக்கு தெரியுதுங்க எம்டி என்ன சொல்ல போகிறாருன்னு சொல்லிட்டு எம்டி சொல்கிறார், பாருப்பா, என்னுடைய செக்ரட்டரி என்னென்னலாம் செய்கிறார், காய்கறிகள் எத்தனை டெய்லி போகிறது, எத்தனை கறிகாய், எத்தனை கத்திரிக்காய் போகிறது, எத்தனை வெங்காயம் போகிறது, இன்ஃபர்மேஷன் வர எனக்கு தெரியும். ஆனால் நான் இதுவரை யாருக்கும் சொல்லவும் இல்லை, அதை பற்றி நான் கவலையும் படலை. ஏனென்றால் என்னுடைய secretary, I need him so much, is working very hard for me. இந்த விஷயத்தை நான் சரி மனசுலேயே போட்டுக்கல, அதனால் அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேணாம். அப்புறம் வேறு என்ன அப்படின்னு கேட்டால் என்ன அர்த்தம்? வெளியில் போகணும் தான் அர்த்தம். ஸோ இங்கே என்னுடைய நண்பர் தலையை அப்படியே தொங்க போட்டுட்டு வெளில வந்தார். பாருங்கள், நல்லா பாருங்கள், 5000 ஆண்டுகளுக்கு முன்பாக வியாசர் இந்த சைக்காலஜி என்ன அழகாக கண்டுபிடிச்சிருக்காரு பாருங்கள். தேவையில்லாமல் நாமே போய் ஒருத்தரை பற்றி நல்லதோ கெட்டதோ எதுவுமே சொல்லக்கூடாது, unless you are asked. Managing director கேட்டு இதை பற்றி என்ன நினைக்கிறேன்னு கேட்டாலொழிய நீங்கள் சொல்லக்கூடாது. ஆகவே is a very big lesson for all of us from Mahabharata. இப்போது தேர்ட் ஆஸ்பெக்ட் போவோம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். நான் இதை வந்து 2 எடிஷனில் பார்த்தேங்க. இந்த காஷ்மீர் எடிஷன் ஆஃப் மகாபாரதா, அப்புறம் வந்து உஜ்ஜைன் எடிஷன், ரெண்டுத்துலேயுமே இந்த வார்த்தைகள் இருக்கிறது. அரசனுக்கு பிடித்த உணவை நீங்கள் அவன் எதிர்க்கே சாப்பிடக்கூடாது, விரும்பவும் கூடாது. அப்புறம் இன்னொன்று சொல்கிறார், உனக்கு என்ன பதவி வேண்டும் அப்படின்னு அவர்கிட்ட நீங்களே போய் சொல்லக்கூடாது, எனக்கு இந்த போஸ்ட் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லவும் கூடாது. ரெண்டுத்தையும் வியாசர் சொல்கிறாருங்க. இது நம்ம இன்றைய மாடர்ன் சுச்சுவேஷனுக்கு அப்படியே நம்ம பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு மேனேஜிங் டைரக்டரும் நீங்களும் ஒரு பஃபே போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மேனேஜிங் டைரக்டருக்கு மிகவும் பிடித்த ஃபுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட் இல்லாமல் ஒரு அந்த நொறுக்கு தீனின்னு பார்த்தீங்கன்னா கேஷ்யூவில் வந்து பெப்பர்லாம் போட்டு அதை ஃப்ரை பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
அவர் சொல்கிறார் உங்கள்கிட்ட, அப்பா ரொம்ப நாளாக பார்த்துட்டு இந்த மாதிரி ஃபுட்டு தான்ப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கையால் அள்ளி அதை போட்டுக்கிறார். உடனே நீங்களும் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார் அப்படின்னு அள்ளி போட்டுக்கூடாது என்று சொல்லுகிறார் வியாசர். நான் சொல்லலை. இது ரொம்ப வேடிக்கையாக இருந்தது எனக்கு. என்னங்க இதுக்கு இது ரொம்ப சின்ன விஷயமாச்சே, இதுக்கு இது பெருசு அப்படிலாம் இல்லை. மாடர்ன் சைக்காலஜி சேஸ் மேனேஜிங் டைரக்டருக்கோ முதலாளிக்கோ பிடித்த உணவை உங்களுக்கும் பிடித்திருக்கிறது என்று அவர் எதிர்க்கே சொல்லி சாப்பிடக்கூடாது என்று சொல்கிறது. இதை நான் வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட் சொன்னபோது என்ன சொன்னார்னா, it's actually call it's pride of the what you call the managing director. There are some prides in them. அது வந்து அது மனசில் வந்து ஒரு அலட்சியத்தையும் ஒரு கோபத்தையும் உண்டு பண்ணும் என்று சொல்கிறார்கள். இது வந்து அதே மாதிரி மேனேஜிங் டைரக்டர் எதிர்க்க நீங்கள் எனக்கு இந்த போஸ்ட் வேணும்னு கேட்கக்கூடாது. எந்த போஸ்ட் கொடுத்தாலும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். அல்லது நியூஸை பரப்பக்கூடாது ஆஃபீஸில். எனக்கு இந்த நெக்ஸ்ட் போஸ்ட் எனக்கு தான்ப்பா கொடுக்க போகிறாங்க, அடுத்த ஜெனரல் மேனேஜர் நான் தான்ப்பா, எல்லாம் டிசிஷன் ஆகிடுது என்று சொல்லவே கூடாது. இதை வியாசரும் சொல்லுகிறார். இதுக்கு ஒரு இன்சிடெண்ட் நான் ஏற்கனவே வந்த புத்தகத்தில் வந்த செய்தி. ராஜீவ் காந்தி படுகொலை செய்யப்பட்ட பிறகு இம்மீடியட்டாக யார் அடுத்த பிரைம் மினிஸ்டர் என்ற ஒரு கேள்வி வந்து இந்த சமயத்தில் ஃப்ளைட்டில் எல்லோரும் வந்துட்டு இருக்காங்க, ராகுல், சோனியா காந்தி எல்லாம். அப்போ பிரணாப் முகர்ஜி நான் தான் அடுத்த பிரைம் மினிஸ்டர், என்னை தவிர வேறு யார் இருக்கார்கள் என்று சொன்ன மாதிரி ஒரு சொல்லியிருக்கிறார். இந்த செய்தி ஏற்கனவே வந்தாச்சு. இதை கேட்ட உடனே அவருக்கு கடைசி வரை அவருக்கு பிரைம் மினிஸ்டர் போஸ்ட் கொடுக்கவே இல்லை. Of course he became president, that is different. இது ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் டு சே, அலுவலகத்தில் இருக்கும்போது எல்லார் முன்பாகவே அடுத்த போஸ்ட் நான் எனக்கு தான்ப்பா என்று சொல்லக்கூடாது. சொன்னால் அரசனுக்கு அது பிடிக்காது, அந்த போஸ்ட் உங்களுக்கு கிடைக்காமல் கூட போகலாம் என்று வியாசர் 5000 ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்கிறார். வியாசர் கொடுத்த அறிவுரை 4. அரசன் ஒரு ஆலோசனை கூட்டம் கூட்டுகிறார். அப்போ அரசன் வந்து ஒரு டாஸ்க், இதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று ஒரு பொறுப்பை ஒருவரிடம் கொடுக்கிறார். வியாசர் சொல்கிறார், அந்த சமயத்தில் அந்த பொறுப்பு எவ்வளவு கடினமாக இருந்தாலும் எல்லார் எதிர்க்க நீங்கள் வந்து அதை செய்கிறது ரொம்ப கஷ்டம் அரசே என்று சொல்லக்கூடாது என்று வியாசர் சொல்கிறார். என்ன சொல்ல வேண்டும்? அரசே, அதை நான் நிறைவேற்றுகிறேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, வேறு ஒன்றும் இல்லை, உட்காந்துடணும். மாடர்ன் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் அதான் சொல்கிறாங்க, if the task is given to you, you should accept it. MD சொல்கிறார், இந்த டாஸ்க் பண்ணி கொடுப்பாங்க, பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லிடணும், எவ்வளோ டாஸ்க் டிஃபிகல்ட்டாக இருந்தாலும். தென் அப்புறம் எல்லாரும் போன பிறகு எம்டியை போய் தனியாக சந்தித்து, சார் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த டாஸ்க்கை நான் செஞ்சிடுறேன், ஆனால் எனக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது, இந்த பிரச்சனைகளை நீங்கள் தான் தீர்த்து வைக்கணும்னா நிச்சயமாக முதலாளி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார் கண்டிப்பாக 100%. ஏன்னா டாஸ்க் முடித்தாங்கனால எல்லாரும் எதிர்க்கையும் நீங்கள் வந்து சார் ரொம்ப கஷ்டங்க இது, என்னால் பண்ண முடியுமான்னு தோணல, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னோன்னே இந்த whole thing has become demoralised ஆகுது அந்த இடத்துல. இந்த whole situation is become negative waves. அது எம்டி லைக் பண்ணவே இல்லை. அவருக்கு தெரியும் difficulties, but accept the task, but tell him later. இந்த கஷ்டங்கள்லாம் சொல்லணும் இல்லை, நீங்கள் சொல்லாமல் இருந்தாலும் கஷ்டம், நாளைக்கு எப்படி பெர்ஃபார்ம் பண்ண முடியும்? ஸோ அவரை சந்தித்து நீங்கள் அதை வந்து அவருடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா நிச்சயமாக மேனேஜிங் டைரக்டர் உங்களுக்கு உதவி தான் போகிறார். ஆகவே வியாசர் என்ன சொல்கிறாருன்னா, அரசன் கொடுத்த ஆணையை நிறைவேற்றுங்கள், என்னதான் இருந்தாலும். அதை ஓப்பனாக அந்த ஆலோசனை கூட்டத்தில் தைரியமாக எழுந்து நின்று சொல்லும் பொழுது அரசன் ரொம்ப மகிழ்ச்சி அடைவான். பற்றியா நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறான் இல்லையா, இந்த கஷ்டங்கள் இருப்பினும் அப்படின்னு, உங்களுக்கு எல்லா விதமான சௌகரியங்களும் உங்களுக்கு கிடைக்கும் என்று வியாசர் சொல்கிறார். ஸோ இதை நம்ம நிச்சயமாக இன்றைக்கும் ஃபாலோ பண்ணலாம் இல்லைங்களா? வியாசர் தந்த அறிவுரை நம்பர் 5. இப்போ ஒரு பிக் கொஸ்டின்னா, என்னுடைய மேனேஜிங் டைரக்டரை நான் புகழலாமா? அவர் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணோன்னே எப்போ புகழலாம்? எல்லார் எதிர்க்கையும் புகழலாமா? இல்லை அதை வந்து எல்லோரும் மற்றவங்களாம் காக்க பிடிக்கிறான்னு சொல்லுவாங்களா? அந்த பயம்லாம் இருக்கும் இல்லையா? அதுக்கு வியாசர் ரொம்ப அழகாக ஒன்று சொல்கிறாருங்க. தக்க சமயத்தில் அரசனை நீங்கள் புகழுங்கள், மற்ற சமயங்களில் மௌனமாக அவன் கண்களால் அவனை வாழ்த்துங்கள். என்ன அருமையான விஷயம் பாருங்க. ரிப்பீட் பண்ணுறேன். அரசன் வரும்போதும் அவனை கண்களால் அமைதியாக கண் வழியாக அவனை பாராட்டுங்கள். ப்ளீஸ் கம் இன் அப்படிங்கிற மாதிரி. எப்போ அவனை வந்து பாராட்ட வேண்டும் என்று வியாசர் சொல்கிறார்? தனியாக இருக்கும்பொழுது அரசே நீங்கள் பண்ணது பெரிய விஷயம், நீங்கள் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லணுமே தவிர எல்லாரும் இருக்கும்போது பாராட்டுவதை அரசன் பல சமயங்களில் விரும்புவதில்லை. அது மட்டுமல்ல, தேவையில்லாமல் பொறாமையை உண்டு பண்ணும். மற்றவங்களாம் நினைப்பாங்கன்னா பார்த்தீங்களா வந்து ஏதோ காக்கா பிடிக்கிறான்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அரசனை நைஸாக ப்ளீஸ் பண்ணுறான் அப்படிங்கிறது தெரியணும். இந்த வம்பே வேண்டாங்கிறார் வியாசர். அவரை ப்ரைஸ் பண்ணோன்னா நீங்கள் தனியாக பண்ணுங்கள், அல்லது கான்ஃபரன்ஸ் ஹாலில் உள்ளே வரும்போது கண்ணால் உங்களுடைய அன்பை காட்டுங்க, welcome அப்படிங்க. அந்த கண்ணை வச்சா கண்டுபிடிச்சிட முடியும். வியாசர் ரொம்ப அழகாக அந்த சைக்காலஜியை சொல்கிறார். Boss மேனேஜ்மெண்ட் வியாசர் கொடுத்த அறிவுரை 6. அரசனுக்கு எல்லா தகவலையும் சொல்லணும். நம்ம வியாசர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட் வச்சுங்களேன், ஒரு அரசாங்கம்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபினான்ஸ் இருக்கும், டிஃபென்ஸ் இருக்கும், அப்புறம் வந்து ஒரு சிவில் இருக்கும். தினசரி என்ன நடக்கிறதோ எதையும் விடாமல் அரசனுக்கு சொல்ல வேண்டும் என்று வியாசர் சொல்கிறார். ரொம்ப தெளிவாக மகாபாரதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கேட்பதற்கு அரசனுக்கு நேரம் இருக்குமா அப்படிங்கிறதுலாம் இல்லை. சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார் வியாசர். சொல்லுவதை தான் அரசன் விரும்புகிறான் என்று. இது அப்படியே அந்த தியரி அப்ளை பண்ணுங்களேன் மாடர்ன் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட்டில். உங்கள் கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனியில் எங்கள் ஜெனரல் மேனேஜர் ஃபார் எலக்ட்ரிக்கல் ஃபிட்டிங்னு வச்சுங்களேன். ஒரு பல்பு ஒன்று ஃபியூஸ் ஆகிடுது, பல்பு மாட்டுறீங்க நீங்கள். ஸோ ஜிஎம்டியோ போயிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் யாரோ அவர்கிட்ட போய் சார் இன்றைக்கி ஒரு பல்பு ஒன்று மாற்றிட்டேன் அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிறார் வியாசர். நிச்சயமாக அதை நம்ம செய்ய மாட்டோம். ஏன்னா இதெல்லாம் ஒரு சின்ன விஷயங்க, பல்பு மாட்டுறதை போய் ஜிஎம்கிட்ட போய் சொல்லணுமா, அவர் பயங்கரமாக சத்தம் போடுவாருங்க, இதெல்லாம் ஒன்று என்கிட்ட ஒன்று சொல்கிறேன்னு சொல்லிட்டு. வியாசர் சொல்கிறார், நீ அதை பற்றி கவலைப்படாதீங்க, சொல்லிடுங்க அப்படிங்கிறார். இதை நாங்கள் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அதை அப்ளை பண்ணி பார்த்தபோது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தது. பல்பு ஒடிந்த உடனே எனக்கு போய் என்ன விஷயம்னா, எனக்கு ஒரு பல்பு ஒன்று மாற்றிட்டேன் அப்படின்னு. எதுக்குப்பா இதெல்லாம் வந்து என்கிட்ட சொல்கிற? இல்லை சார், அவங்கள்ட்ட தெரியணும் இல்லை சார் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. GM will like it, MD would like it, they want to hear all the information from the offices. அதுதான் வியாசர் ரொம்ப அழகாக சொல்கிறார் 5000 ஆண்டுகளுக்கு முன்பாக.
ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் ஜிஎம் காதுக்கு போகணும். ஆனால் வெளியில் காமிச்சிக்க மாட்டார். இந்த இன்ஃபர்மேஷன்லாம் கிட்ட சொல்லாதேப்பா, இனிமேல் வந்து திருப்பி திருப்பி சின்ன சின்ன விஷயம்லாம் சொல்ல, பல்பு சாதாரண பல்பும்பார், ஆனால் உள்ளூர சொல்வார், சொல்லிட்டியப்பா ரொம்ப நல்லது என்று. ஸோ எவ்வளோ பெரிய சைக்காலஜிஸ்ட் பாருங்கள் வியாசர். Boss management 7th aspect. வியாசர் சொல்கிறார், பொய் சொல்லுவதை அரசர் விரும்ப மாட்டார், கடுமையான தண்டனை கிடைக்கும்னு வியாசர் சொல்கிறார். பொய் சொல்லுவதை அரசர் விரும்ப மாட்டார். ஆனால் அரசனும் பல பொய் சொல்லுவார், நம்ம மேனேஜிங் டைரக்டரும் சொல்லுவார், ஜிஎம்மும் பொய் சொல்லுவார். ஆனால் நாம் பொய் சொல்லுவதை அவங்க விரும்ப மாட்டாங்க. அதான் வியாசர் சொல்கிறது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். மாடர்ன் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட்டில் யூஎஸ்ல யூரோப்லேயும் ரொம்ப சீரியஸாக வச்சுக்கிறாங்க. I mean they don't expect anybody to do something very negative things. அதாவது இந்த பொய் சொல்வது என்பது, பொய் சொல்லி ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுப்பது என்பது எந்த அரசனும் எந்த ஜிஎம்மோ மேனேஜிங் டைரக்டரும் விரும்புவதில்லை. அவங்க எவ்வளவோ பொய் சொல்லியிருக்கலாம், அது விஷயம் வேறு. ஆகவே மேக்சிமம் அவர்கிட்ட போகும்போது பொய் சொல்லக்கூடாது, நேரடியாக என்ன இருக்குதோ சொல்ல வேண்டும் என்று வியாசர் சொல்கிறார். இதை நீங்கள் அட்டம் பண்ணி பாருங்கள், definitely will be very successful. Boss management aspect 8 as told by Vyasa. ஒரு பதவியில் இருக்கும்போது எப்படி இருந்தாலும் எந்த லைஃப்பை எடுத்து பாருங்கள், ஒரு சமயம் திட்டு வரும், ஒரு ஒரு கைத்தட்டலும் கிடைக்கும். சம்டைம் அவமானப்படலாம், சம்டைம் புகழப்படலாம். 4 பேர் எதிர்க்க மேனேஜிங் டைரக்டர் உங்களை திட்டலாம் கான்ஃபரன்ஸில், என்ன நீ பண்ணுற, அவரைய ஃபூலை சொல்லலாம், இல்லை பிரமாதம்னு சொல்லலாம். ரெண்டுத்தையும் சமமாக பாவிக்க சொல்கிறார் வியாசர். வியாசர் என்ன சொல்கிறார்னா, அரசனுடைய மூடு வந்து ரொம்ப டிஃபிகல்ட். சம்டைம் என்ன பண்ணுவான்னா, அந்த நீங்கள் புராணங்கள்லாம் பார்த்தாங்கன்னா சில அரசர்கள்லாம் வந்து ரொம்ப ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி, அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து it's very interesting. அவங்கள வந்து கெஸ் பண்ணவே முடியாது. சில சமயம் கோபமாக இருப்பாங்க, சில சமயம் மகிழ்ச்சியாக இருப்பாங்க, சில சமயம் ரொம்ப சாஃப்டாக பேசுவாங்க, சில சமயம் ரொம்ப ஸ்டிஃபாக இருப்பாங்க. சம்டைம் நடந்து வரும்போது உங்களை பார்த்து சிரிப்பாங்க, சம்டைம் நடக்காம அப்படி போவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு எம்டியோட லீலைகள்னு சொல்லலாம், அரசனுடைய லீலைகள். அவங்க வந்து you cannot predict them, அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. That's a very good strategy இது. ஸோ உங்களை வந்து ஒரு விஷயங்கள் கேட்கும்போது எனக்கு தெரியலப்பா, அவர் எப்படி பிஹேவ் பண்ணுவார்னே தெரியல, அது நடக்குமா நடக்காதாங்கிற சந்தேகத்தோடையே அந்த அரசர்கள் இல்லை மேனேஜிங் டைரக்டர் தன்னை மெயின்டைன் பண்ணிப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது, ஆனால் heart to heart they love you so much. அதனால் ஒரு மேனேஜிங் டைரக்டரால் நீங்கள் திட்டு வாங்கினாலும் அல்லது தட்டி கொடுக்கப்பட்டாலும் ரெண்டுத்தையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுங்கள். அது ஆக்சுவலாக வியாசர் என்ன சொல்கிறாருன்னு, it is something like a brother and brother ரிலேஷன்ஷிப்னு சொல்கிறாரு. மேனேஜிங் டைரக்டருக்கும் பணிபுரியும் பிரதர்ஸ் மாதிரி, அண்ணன் திட்டினார்னா திட்டிட்டு போகிறாங்க, அதை சீரியஸாக எடுத்துக்கணுங்கிற மாதிரி நம்ம நினச்சிட்டு போனோம் சொல்கிறார். ஆகவே அலுவலகத்தில் கம்பெனியில் திட்டு வாங்கினாலும் பாராட்டப்பட்டாலும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுங்க என்கிறார் வியாசர். வியாசருடைய 9வது அறிவுரை இது வந்து வியாசர் எப்படி இந்த அளவு இன்டெப்த்தாக ஒரு சைக்காலஜி எப்படி ட்ரேஸ் பண்ணார்னு கண்டுபிடிக்க முடியல என்னால். என்ன சொல்கிறாருன்னா, அரசன் விரும்பிய பொருட்களை அவருக்கு தெரியாமல் நீங்கள் தாராளமாக எல்லார்ட்டையும் கொடுக்காதேங்கிறார். அதாவது அரசனுக்குன்னு சில அவருடைய அந்த புறத்துலேயோ இப்போ அவருடைய இடத்துலையோ பல பொருட்கள் தான் இருக்கும். அந்த பொருட்களை நீங்கள் தானம் பண்ணாதீங்க, ரொம்ப அவர் க்ளோஸாக இருக்காருங்கிறதுக்காக. இதை நான் let us translate it to the modern time. இப்போ மேனேஜிங் டைரக்டருடைய ரூமுக்கு நம்ம சுதந்திரமாக போகலாம். அவருக்கு பிடித்த பொருளாக சென்ட் பாட்டில் இருக்கும் வச்சுங்களேன். அந்த சென்ட் பாட்டில் எடுத்து இந்த பண்ணி எடுத்துக்கோன்னு ஒன்றுத்துல கொடுக்கக்கூடாது. அதாவது அரசனுக்கு விரும்பிய பொருட்களை நீங்கள் மற்றவர்களுக்கெல்லாம் தாராளமாக வழங்கக்கூடாது. ஏன்னா அது you won't like it. இதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, மொத்தமாக பார்க்கும்போது த பொசசிவ்னஸ் ஆஃப் அரசர், possessiveness of the managing director, அதுதான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா. இதை தான் வந்து வியாசர் ரொம்ப அழகாகவும் தெளிவாகவும் மகாபாரதத்தில் சொல்கிறார். ஸோ மேனேஜிங் டைரக்டருக்கு பிடித்த பொருட்களை மற்றவர்களுக்கு நீங்கள் வழங்கக்கூடாது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. இது ஒரு ஆஸ்பெக்ட். இதெல்லாம் வந்து நீங்கள் நினச்சிருக்கோம் இதெல்லாம் என்னங்க பெரிய விஷயமான்னு சொல்லிட்டு, இதெல்லாம் பெரிய விஷயந்தான். இது ஒவ்வொன்றும் வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கும் வளர்ச்சிக்கும் மிக மிக முக்கியமாக கருதப்படுகிறது. உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே இந்த வியாசருடைய டெக்னிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா you may get promotion. The last one, இதுதான் வந்து ரொம்ப விசித்திரமானது, க்யூரியஸானது, அப்புறம் எனக்கே ஆச்சரியமானது. நான் வந்து இதை வந்து ஒரு ரோட்டரி கிளப்பில் சொன்னபோது இந்த ஆஸ்பெக்டை எல்லோரும் கைத்தட்டினாங்க. எல்லோரும் எனக்கு இந்த அனுபவம் இல்லை, இருந்தாலும் ஏன் நீங்கள் கைத்தட்டுறீங்க அப்படின்னு கேட்டேன். என்ன தெரியுமா அது? வியாசர் சொல்லுகிறார், அரசன் விரும்பிய பெண்கள், அரசனோட தொடர்புடைய பெண்கள், இவர்களோடு நீங்கள் பழகாதீர்கள், உங்களுக்கு ஆபத்து வரும். அதாவது என்ன சொல்கிறேன்னா, அரசனுடைய அலுவலகத்தில் பணிபுரிகிற பெண்களோடு நீங்கள் அதிகம் பேசாதீர்கள், அதிகமாக பழகாதீர்கள். இதை நான் சொன்ன உடனே பெரிய கிளாப்ஸ் அது. இது அப்படியே மாடர்ன் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் டிரான்ஸ்லேட் பண்ணுவோமே. மேனேஜிங் டைரக்டருடைய குட் புக்ஸில் இருக்கிற விமன், பெண்கள், அவர் வந்து ரொம்ப விரும்புவார்னா அவருடைய எஃபிஷியன்சி, இந்த பெண்களுடைய எஃபிஷியன்சி நல்லா ஹானஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கும். அந்த மாதிரி பெண்களோட நீங்கள் அதிகமாக பழகக்கூடாது என்று சொல்கிறார். நான் சொல்லலை, வியாசர் சொல்கிறார். இதை நான் சொன்ன உடனே நிறைய பேர் கை தட்டின உடனே கேட்டேன், என்ன கை தட்டுறீங்க, எனக்கு அந்த அனுபவம் இல்லையே. ரொம்ப சரி சார், நான் எங்கள் எம்டியோட ஒரு அந்த ஒர்க் பண்ண செக்ரட்டரிட்ட க்ளோஸாக பழகினேன்னு என்னை வேலையை விட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க சார், அப்படி எங்கேயோ வேற எங்கே தூக்கி போட்டாங்கல்ல அப்படின்னு சொன்னேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, பெண்களோடு பழகும்போது தேவையில்லாத சீக்ரெட்ஸ்லாம் வெளியில் வரலாம். அல்லது ஒரு it's a kind of not only more than the possessiveness, it is a very safety for those people who are working there. ஆகவே வியாசர் என்ன சொல்கிறாருன்னா, அரசனுக்கு அரச அவையில் பணிபுரியும் பெண்களோடு நீங்கள் அதிகமாக தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டாம். இது அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள். இது நீங்களோட அனுபவம் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். இந்த நிகழ்ச்சியில் நம்ம என்ன முக்கியமாக பார்க்கணும்னா, வியாசருடைய psychology. I told you already is a great psychologist. உலகத்தில் வேறு எந்த லிட்ரேச்சர்லையும் இந்த மாதிரி நுணுக்கமான ஒரு கதாபாத்திரங்களை உருவாக்கி அவனுடைய மூட்ஸை எப்படின்னு கிரியேட் பண்ணி அதோடைய தாத்பரியம் என்ன, அதோடைய பேக்ரவுண்ட் என்னங்கிறத சொன்னவர் வியாசர். மகாபாரத கேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 250 கதாபாத்திரங்கள். ஒவ்வொரு கதாபாத்திரம் நம்ம கூடயே இருக்குங்க. அந்த பாத்திரங்களை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அந்த நிகழ்ச்சியினுடைய முக்கிய நோக்கம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மகாபாரதத்தில் கூறப்பட்ட சம்பவங்கள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நடந்துட்டு தான் வருது. கதாபாத்திரங்கள் வேறாக இருக்கலாம், காலதேச வர்த்தமானங்கள் வித்தியாசமாக இருக்கலாம், ஆனால் அந்த அதே இதை நடந்துட்டு வருது. வியாசர் வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட் சொன்னது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கிற அந்த பொறாமைகள், அப்புறம் வந்து செல்ஃபிஷ்னஸ் எப்படி ரியாக்ட் பண்ணுவோம் எல்லாரையும் ஜட்ஜ் பண்ணிட்டு தான் நம்ம சொல்லியிருக்கார். ஆகவே இந்த மாதிரி சம்பவங்கள் எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்பதை நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதை வாழ்க்கையில் வந்து அப்ளை பண்ணும்போது தான் சக்ஸஸ் ஸ்டோரி. ஆகவே இந்த நிகழ்ச்சியுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி மகாபாரதத்தில் பல சம்பவங்கள் வியாசர் சொன்னதை உங்களுக்கு நமக்கு பரிமாறிக்கொண்டு அதனால நம்ம தினசரி வாழ்க்கைக்கு எப்படியெல்லாம் பயன்படும் என்பதை தெரிவிக்கிறதுதான். இது மாதிரி பல எபிசோட்ஸ் நம்ம கொண்டு வரோம். ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு தினசரி வாழ்க்கைக்கு மிக மிக பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. நிச்சயமாக நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு தெரியும். உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் எழுதுங்க நிறைய. உங்களுக்கு இது சம்மந்தம் இது ஏதாவது மகாபாரதத்தில் இந்த மாதிரி செய்திகள் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதையும் நீங்கள் எழுதுங்க, நம்ம அதையும் சேர்த்துப்போம். தினசரி வாழ்க்கைக்கு மகாபாரதம் காட்டும் படிப்பினைகள் மேலும் பல எபிசோட்கள் வர தயாராகிக்கின்றன. நீங்கள்லாம் நிச்சயமாக அதை பார்த்து தினசரி வாழ்க்கையை இதை அப்ளை பண்ணுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் உண்டு. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.